கோவையில் தபால் ஓட்டு படிவம் விநியோகம் தொடங்கியது. கோவை மாவட்டத்தில் 80 வயதுக்கு மேலான முதியவர்கள் மூதாட்டிகள் 64,650 பேர் உள்ளனர். இதேபோல் மாற்றுத்திறனாளிகள் 20,000 பேர் உள்ளனர். இவர்கள் தபால் ஓட்டு போட படிக்கும் 12D வழங்கப்படுகிறது. இந்த படிவங்களை வீடு வீடாக சென்று வழங்குவதற்காக அரசு ஊழியர்களிடம் வழங்கப்பட்டது. வருகிற 16ஆம் தேதிக்குள் இந்த பணிகளை வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. எனவே முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளி முகவரியை அறிந்து அவற்றை வழங்கும் பணியை ஊழியர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக கோவை கோட்டைமேடு வின்சென்ட் ரோடு பகுதியில் தேர்தல் பணியாளர்கள் முதியவர்களிடம் படிவம் 12D வழங்கி வருகிறார்கள்.
அதுக்கு சும்மா வலி வலிங்குதுல்ல, செல்ல பார்த்தாச்சு, நரம்பு டாக்டர் பார்க்கணும் சொல்றாரு. இப்படி சொல்லி சொல்லி பேசாம இருங்க.